ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மிகவும் சுவையான முறையில் கோவைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து சர்க்கரை நோயாளிகள் இந்த பொரியலை கண்டிப்பாக சாப்பிடலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். இப்போ பாருங்க, நான் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் கோவக்காய் வாங்கி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கோவக்காய் வாங்கும்போது நல்லா இளம் பிஞ்சு காயாக பார்த்து வாங்கிக்கிடணும். இப்போ நான் ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வந்து உளுந்தும் பருப்பும் சேர்ந்தது, கடலைப்பருப்பு சேர்ந்தது. அப்புறம் ஒரு ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரே ஒரு பெரிய சைஸ் பூண்டை வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த வெங்காயம் பளபளப்பானதும் நம்ம வந்து இந்த கோவக்காயை சேர்த்துடலாம். கோவக்காய் வந்து ஒன்று ரெண்டு பழுத்து இருந்தால் பரவாயில்லைங்க, ரொம்ப எல்லாமே பழுத்துட்டுனா ஒன் ஒரு மாதிரி புளிப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி மேலே தூவி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க ஸ்லோ ஃபயரில். திரும்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இதில் இன்று வர உப்பு சேர்க்கல. உப்பு சேர்க்காமல் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா ஈஸியாக நல்லா வெந்துடும். இல்லைன்னா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். இப்போ பாருங்க, இது வெந்துட்டு வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு மேலே தூவிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி போட்டுக்கோங்க. தீயை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கிடணும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நிலக்கடலை பொடி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நிலக்கடலை பொடி வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு வரை போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பொரியலை அப்படியே எல்லாம் அப்படியே எல்லோரும் சாப்பிட்ருவாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. அதாவது அடிபுடின்னு போயிடும் வீட்டில், அந்தளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த பொரியல். இப்படி பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் சீனரைக்காய் பொரியல் பண்ணலாம், பாகக்காய் பொரியல் பண்ணலாம், கத்தரிக்காய் பொரியல் பண்ணலாம், நிறைய இந்த மாதிரி பொரியல் பண்ணலாங்க.